வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெற செய்ய வேண்டியவை: உள்ளங்கையில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக சாஸ்திரம் சொல்கிறது. எனவே காலையில் எழுந்ததும் நம் உள்ளங்கையில் கண் விழிப்பது மகாலட்சுமி முகத்தில் விழிப்பதற்கு சமம். வாரந்தோறும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். இல்லம்தோறும் காலை வேளைகளில் வெங்கடேச சுப்ரபாதம், மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிப்பது நல்லது. பசுக்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுப்பது, தீவனங்கள் வாங்கி தருவது போன்றவை செய்யலாம். கோமாதா பூஜை குபேர பூஜை சமம். வீட்டில் தினமும் மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு ஏற்றிவிட வேண்டும். வீட்டில் எப்போதும் பலவித ஊறுகாய்கள் குறைவின்றி இருக்க வேண்டும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்குவது நன்மையை உண்டாக்கும். வெற்றிலை, வாழை இலை இலைகளை வாடவிடக்கூடாது. வீட்டில் அடிக்கடி சாம்பிராணி போன்ற நறுமணப் பொருட்களை உபயோகிக்க வேண்டும்.